இது. இரண்டாயிரத்தி பதினொன்னுலேயே அவங்க மேலே வந்து வேலை வாங்கி தருவதாக மோசடி புகார் பதிவாகியிருந்தார். பல லட்சம் சுருட்டிய புகார் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த மோசடி புகார் இருந்திருந்தால், அப்படி மோசடி புகார் நிலுவையில் இருக்கும்போது ஒரு பெண்மணிக்கு தொடர்ந்து சர்வீஸில் அவங்கள வச்சிருந்தது, ஹெட்ஷிப்பாக அந்த துறையோட துறை தலைவராக அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்ததெல்லாம் வந்து கேள்விக்குரிய ஒரு விஷயம்தான். மாண்புமிகு நீதிமன்ற நீதிபதிகள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இந்த அஜித்குமார் வழக்கு விசாரணையின் போது ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. போலீஸை அவங்க ஹாஷாக திட்டும் போது ஒரு விஷயத்த சொன்னாங்க. மூணு மாசத்துல ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வந்துடுவாங்க அந்த அஞ்சு பேரும். அடுத்த ஒரு ஆறு மாசத்துல இந்த கோர்ட்லேயே ரிட் பெட்டிஷனை போட்டு சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணிட்டு மறுபடியும் சர்வீஸில் என்ட்ரு ஆயிடுவாங்க, நீங்கள் காப்பாற்றுறதான முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னு. நீதிமன்றத்துக்கு நல்லாவே தெரியுது, ஒரு அரசு துறையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, ஒரு ஹையர் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸர், லோயர் லெவல் கேடர்லையுமே இது நடக்க தான் செய்யுது. ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளானால் அந்த குற்றச்சாட்டு எஃப்ஐஆரே பதிவு செய்யப்பட்டாலும் குற்றப்பத்திரிகையே தாக்கல் செய்யப்பட்டாலும் அந்த நபர் பணியில் தொடர்றாரு, சம்பளம் வாங்குறாரு, அவங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ்லாம் வேற கொடுக்குறாங்க. பணியில் தொடர்றாரு, ஏன்னா இடைநீக்கத்தில் இருந்தாலே அவங்களுக்கு வாழ்வாதார பிழைப்பூதியம்லாம் கொடுக்கப்படும். அதையும் தாண்டி பணிக்குள்ளே வந்துடுறாங்க. பணிக்குள்ளே வந்து முழு சம்பளத்தையும் வாங்கும் போதே பதவி உயர்வுகள்லாம் வேற கொடுக்குறாங்க. இன்னைக்கு நெல்லை பல்கலைக்கழகத்தில் பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான நபருக்கு ஒரு கல்லூரியோட முதல்வராகலாம் பதவி கொடுத்து பல்கலைக்கழகம் கௌரவிச்சிருக்கு.